ரைட், நாங்கள் ரைட் இதில் வந்து இந்த அவத்தை சமநிலையில் திரவத்துக்கும் திரவத்திலிருந்து ஆவியாகி சென்ற ஆவி மூலக்கூறுகளுக்கும் இடையில் இருக்கிற ஒரு சமநிலையை பற்றி பார்க்க போகிறோம். அப்போ அந்த சமநிலையில் நாங்கள் மிக பிரதானமாக இரண்டு திரவங்களை கலக்கும் போது அதுக்கு முதல் நாங்கள் ஆவியாதலுக்கும் கொதித்தலுக்குமான வேறுபாடு பார்த்து நாங்கள் ஆவியாதலும் கொதித்தலுக்குமான வேறுபாடு. ஆவியாதல் மேற்பரப்பில் மட்டும் நடக்கும், கொதித்தல் திரவ ஊடகம் பூராவும் நடக்கும். ஆவியாதல் எல்லா வெப்பநிலையிலும் நடக்கும், கொதித்தல் கொதிநிலையில் மட்டும் நடக்கும். ஆகவே ஒரு தூய திரவம் ஒன்று ஆ ஆவியாகி வந்து அது மூடிய பகுதியாக மூடிய தொகுதியாக இருந்தால் தன்னுடைய சொந்த மேற்பரப்பில் மூதைக்குள்ள உஞற்ற அமுக்கம் தூய நிரம்பல் ஆவி அமுக்கம். அந்த தூய நிரம்பல் ஆவி அமுக்கம் சூழல் வெப்பநிலையில் தாங்கும். ஏனென்றால் சூழலிலிருந்து சக்தியை பெற்றுத்தானே திரவ நிலையில் ஆவியாக போகுது. ஆவி வெப்பநிலையில் தாங்கும். தூய நிரம்பல் ஆவி அமுக்கம் வெப்பநிலையில் மட்டும் தாங்கும். பிறகு நாங்கள் ரெண்டு திரவங்களை கலக்கிறோம். கலக்க நான்கு விதமான செய்கைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒன்று ஆ நூறு மில்லிலிட்டர் ஏஐ நூறு மில்லிலிட்டர் பிஏ கலந்தால் இருநூறு மில்லிலிட்டர் கரைசல் பெறப்படலாம், அல்லது சற்று கூடுதலாக இருநூற்றி ஐந்து ஆ சற்று குறைவாக பெறப்படலாம். இது காரணம் மூலக்கூற்றுடைய கவர்ச்சி விசைகள். ஏ தனியே இருக்க பி தனியே இருக்க இருக்கிற கவர்ச்சி விசைகள் கலந்ததன் பின்னர் சமனாக இருந்தால் எதிர்பார்த்த அளவு கரைசல், அது இலட்சிய கரைசல். மூலக்கூறுட கவர்ச்சி விசை குறைஞ்சதுன்னு சொன்னால் கன அளவு கொஞ்சம் கூடும், அது நேர்விலகல் கரைசல், பாசிட்டிவ் டீவியேஷன் சொல்யூஷன். ஆ மூலக்கூற்றுடைய கவர்ச்சி விசை அதிகரித்தால் கலந்ததன் பின்னர் அது எதிர்விலகல் கரைசல். அவை இவ்வாறு கலந்ததன் பின்னர் கலக்கப்பட்ட திரவங்களுக்கு இடையிலான மூழ்பின்னத்துக்கும் தூய நிரம்பலாவிய அமுக்கத்துக்கும் ஆ பகுதி ஆபத்து ஆவி அமுக்கத்துக்கும் இடையில ரவோட்டின் விதி உருவாகுது. இது நிறுவல் இருக்குது. ரைட், பிஏ சமன் பி நோட் இன்டு எக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எஸ்ஏ கீழில் இந்த நிறுவல் வந்திருக்கு. ரைட், ஆகவே நாங்கள் அதே போல் இந்த இரவோட்டின் விதியை இன்னொரு விதமாயும் எழுதலாம். ஆ ஒன்றுடன் ஒன்று தாக்கமடையாமல் கலக்கும் திரவங்களின் ஒரு கூறின் மூழ்பின்னமானது மற்ற கூறின் ஆவியமுக்க சார்புறக்கத்துக்கு சமன் என்பதும் ரவோட்டின் விதி. ஆகவே அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து யோசிச்சு எழுதுங்க. நாங்கள் இப்போ ஒரு எஸ்ஏ செய்ய போகிறோம். ரைட், ஒவ்வொரு தியரிக்கும் மூன்று நாலு எஸ்ஏ செய்யக்கலாம் எங்களுக்கு அந்த அந்த இது விடுவிக்கப்படும். ரைட், தியரியை நாங்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம்.